கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து நாம் இந்த மாலை வேளையில் சத்தியத்தை குறித்து தியானிக்க தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு கனமும் மகிமையும் துதியும் உண்டாகட்டும். இந்த மாலை வேளையிலும் நாம் ஒரு வேத பகுதியை வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 71ஆம் சங்கீதம், 71ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை வாசிப்போம். 71ஆம் சங்கீதத்தில் 22ஆம் வசனம். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நல்ல அருமையான இந்த மாலை வேளையில் நாம் சிந்திக்கப் போகிற தலைப்பு சத்தியத்தை துதியுங்கள். சத்தியத்தை துதியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளை சிந்திக்கப் போகிறோம். கர்த்தர் நமக்கு அதுக்குரிய காரியங்களை தேவன் நமக்கு போதிப்பாராக. அருமையான இந்த 71ஆம் சங்கீதம், ஸ்தோத்திரம். யாரால் இது பாடப்பட்டது என்று நமக்கு வேத புஸ்தகத்திலே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் என்ன செய்வேன், துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை என்ன செய்வேன், பாடுவேன் அப்படின்னு அவர் இப்படியாய் பாடியிருக்கிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இந்த மாலை வேளையில் அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம் என்ன அனுபவத்துக்குள்ளே நாம் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்னா, சத்தியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது என்ன சத்தியத்தை துதிக்கிற அனுபவம் அப்படின்னு நீங்கள் ஒருவேளை சிந்திப்பீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. சத்தியம் என்பது நாம் தேவன், நம்முடைய தேவனை நாம் என்ன செய்யணும், துதிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். ஏன்னா 22ஆம் சங்கீதம் அதனுடைய 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே எப்படியாய் வாசிக்கிறோம், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்த. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர் எப்படிப்பட்டவர்னா பரிசுத்தராய் இருக்கிறார். ஆகவே சங்கீதம் 22 3ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், அவர் இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா.
வேதத்தில் எழுதப்பட்ட யாக்கோபின் பிள்ளைகள் அவர்கள் இஸ்ரவேலர்கள். ஆனா இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலே நாம் யாருன்னா, நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நாம் கிறிஸ்துவால் மீட்கப்பட்ட அவருடைய சந்ததியா இருக்கிற நாம் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நம் நடுவிலே அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா பரிசுத்தரா இருக்கிறார். அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? துதித்து அதற்குள் வாசமாய் இருக்கிறவரை மகிமைப்படுத்தக்கூடிய அனுபவம் நமக்கு வேண்டும். அல்லேலூயா. அப்ப நல்ல கவனிங்க, சத்தியத்தை நாம் துதிக்கிற அனுபவம் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சத்தியத்தின் தேவனை துதிக்கிற அனுபவத்துல நாம எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். சத்தியத்தின் தேவனாயிருக்கிற கர்த்தரை முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு துதிக்கிற அனுபவத்துல நாம் வளரலன்னு சொன்னா அதை ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். துதிக்கிற அனுபவத்தில் நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வரணும், நமக்குள்ளே ஒரு தாகம் வரணும், நமக்குள்ளே ஒரு வாஞ்சை வரணும். அதுதான் தேவனுடைய சமூகத்துல அவருடைய பார்வையில அது பிரீதியா இருக்கும், உகந்ததா இருக்கும். துதிக்கிற அனுபவத்தை எந்த நபரும் என்ன செய்யக்கூடாதுன்னா தூண்டி விட்டு தான் துதிக்கணுங்கிற அனுபவம் அது தேவனுக்கு பிரியமானதல்ல. தூண்டி விடாமலே நாம் தேவனை துதிக்கிற அனுபவத்துல நம்ம வளரணும்னு கர்த்தர் விரும்புறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அப்ப இஸ்ரவேலின் பரிசுத்தர், அப்ப அந்த அதிலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை துதிக்கிற அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? 1 நாளாகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது
4000 பேர் வாசல் காக்கிறவர்களாய் இருக்க
4000 பேர் வாசல் காக்கிறவராய் இருக்க வேண்டும் என்றும் துதி செய்கிறதுக்கு தான் பண்ணுவித்த கீதவாத்தியங்களால் 4000 பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தாவீது சொல்லி என்று வாசிக்கிறோம்.
துதி செய்கிறது.
எத்தனை பேர் துதிக்க? எவ்வளவு பெரிய காரியம் பாருங்களேன். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆட்களை தாவீது நியமிக்கிறார். அதுல விசேஷமா தேவனை துதி செய்வதற்குன்னு பாருங்க, கீத வாக்கியங்கள் எல்லாம் 4000 பேருக்கு கொடுத்து அவங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்கும்ல, எவ்வளவு மகிமையா இருக்கும். ஏன் அப்படின்னா தேவன் அதை விரும்புறாரு, தேவனுக்கு அது பிடிக்கும் அப்படிங்கிறத தாவீது நல்லா அறிஞ்சதுனால கர்த்தரை துதிக்கிறவராய் இருந்தார். உங்க இருதயத்தை தொட்டு சொல்லுங்க, நான் கர்த்தரை துதிக்கிறதுல எனக்கு அவ்வளவு விருப்பம் இருக்கு. சத்தியத்தின்படி என் தேவனை துதிக்கிற அனுபவம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ஒருவேளை நீங்க சொல்ல முடியும்னா உங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அப்படி சொல்ல முடியல, ஏதோ கடமைக்காக ஏதோ ஏதோ நடத்துறதுனால வந்து கொஞ்ச நேரம் வாயை திறந்து துதிச்சுட்டு ஏதோ கையை தட்டிட்டு, இந்த அனுபவம் நம்மை சத்தியத்தின்படி சத்தியத்தின் தேவனை துதிக்கிற அனுபவத்துக்குள்ள அடங்காது. ஏதோ ஏனதானன்னா நம்ம வாழ்க்கையிலையும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய வழிநடத்துதலும் அவருடைய ஆளுகையும் அப்படிதான் இருக்கும். அந்த அனுபவத்துல தான் இருக்கும். நல்லா கவனிங்க. அவர் எங்க வாசம் பண்ணுவார்னா துதிக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் அவர் என்ன செய்வார்? வாசம் பண்ணுவார். அப்ப நம்ம துதிக்க மறுக்கும் போது, துதிக்க மறக்கும் போது, துதிக்காதபடி மறுக்கும் போது அங்கே அவர் வாசம் பண்ண முடியாது. அங்கே அவருடைய ஜெயம் இருக்காது. அங்கே அவருடைய ஆளுகை இருக்காது. அவருடைய ஆளுகை இல்லாத இடத்துல சத்துரு ரொம்ப ஈஸியா என்ன செய்வான்னா வேலை செய்வான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். 1 நாளாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல 30 ஸ்தோத்திரம் 4ஆம் வசனத்திலிருந்து வாசிப்பீங்கன்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். 1 நாளாகமம் 16:34 36 வரைக்கும் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அடுத்த வசனம், எங்கள் ரட்சிப்பின் தேவனை நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீங்களாக்கி அருளும் என்று சொல்லுங்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு, நல்லா கவனிங்க, என்ன காலத்திலும் சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை என்ன செய்தார்கள்? துதித்தார்கள். நல்லா கவனிங்களேன், இந்த இடத்துல ஒரு காரியத்தை பதிவு செய்கிறாரு. உடன்படிக்கை பெட்டி வருது. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னால இருக்கிற இவங்க கர்த்தரை துதிக்கிறாங்க. கர்த்தரை துதிக்கிற அனுபவத்தை அங்கே வெளிப்படுத்துறாங்க. எங்கள் சத்துருக்களுக்கு, எங்களுடைய எதிராளிகளுக்கு எங்களை நீங்களாக்கி எங்களை நடத்துகிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர்னா, எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படிக்குன்னு சொல்றார். நம்ம துதிக்கிற அனுபவத்தில் என்ன கான்செப்ட் இருக்கணும்னா, எங்களை அவர் என்ன செய்திருக்கிறார்னா ரட்சித்திருக்கிறார். எங்களை அவர் ரட்சித்திருக்கிறார். எத்தனை பேர் அதை உணர்றீங்க? என்னை ஆண்டவர், என்னை ஆண்டவர் சொல்லுங்க, ரட்சித்திருக்கிறார். நான் ஒரு மாறுபட்ட ஜீவியத்தில் இருந்த என்ன, ஒழுங்கில்லாம இருந்த என்ன ஒழுங்காக்கினார். மாறுபட்ட நிலைமையில் இருந்த என்ன மறுரூபப்படுத்தினார். ஒழுங்கில்லாம இருந்த என்ன ஒழுங்குபடுத்தினார். தாறுமாறாய் ஓடின என்ன தம்முடைய பிள்ளை என்ற ஸ்தானத்துக்குள் என்னை அடக்கினார். ஆகவே நான் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். அவர் என் இரட்சகராய் இருக்கிறார். அவரை நான் என்ன செய்வேன்? துதிப்பேன். ஹல்லேலூயா. நம்மை ஒழுங்குபடுத்துகிற ஒரு தேவன் நமக்கு வேணும். நம்மை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு நபர் நமக்கு கட்டாயம் வேணும். அவர்தான் நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர், சத்தியத்தின் தேவன். நம்ம எங்க நிக்கணும், எங்க திரும்பணும், எங்க திரும்பி நம்ம பிரயாணிக்கணும் அப்படிங்கிற எல்லா ஒழுங்கையும் இரட்சகர் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, சில இடத்துல ஆண்டவர் நிக்க சொல்லுவாரு, சில இடத்துல வேகமா போக சொல்லுவாரு, சில இடத்துல திரும்பியே பார்க்காம போக வைப்பார். ஆமே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ இங்க நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, எங்கள் ரட்சிப்பின் தேவனே அப்படின்னு சொல்றார். இந்த துதிகள் எல்லாம் அவர் சொல்லி தேவனை மகிமைப்படுத்திட்டு இருக்கும்போது ஜனங்கள் என்ன சொல்றாங்க? ஜனங்கள் எல்லோரும் அதற்கு ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை என்ன செய்தார்கள்? துதித்தார்கள். ஒரு ஆராதனை நடத்துகிற ஒரு போதகருக்கும் விசுவாசிகளுக்கு இருக்கிற அந்த அந்த தொடர்பு எப்படி இருக்கணும்னா, பலிபீடத்தில் எந்த அளவுக்கு தேவனை குறித்த வாஞ்சையும் தாகமும் உருவாகி இருக்கிறதோ அது அப்படியே ஜனங்களுக்குள்ளேயே என்ன செய்யணும்னா இருக்கணும். அதுதான் அந்த ஆராதனையுடைய முழு திருப்தியை என்ன செய்ய முடியும்னா உணர முடியும். அல்லேலூயா. அதைத்தான் பிசாசு சில நேரங்களில் கெடுக்கிறான். அந்த அனுபவம் இல்லாம இருக்கும்போது அது ஒரு பெரிய வெற்றிடத்தை, வெறுமையை உருவாக்கும். தேவனை துதிக்கிற அனுபவம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இவர் சொல்லி முடிக்கக்கூடிய நேரத்தில் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க? ஆமேன்னு சொல்லி கர்த்தரை என்ன செய்தார்கள்? துதித்தார்கள். அப்போ அந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? சத்தியத்தின் தேவனை ஒரு மனதோடு, ஒரே சிந்தையோடு, ஒரே கூட்டமா என்ன பர்பஸுக்காக சொல்லப்படுதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி, அதை அப்படியே உணர்ந்து, அதை அப்படியே உள்வாங்கி, அப்படிதான் ஆண்டவர் என்ன ஆமை நடத்துகிறார், அவர் அப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா உணர்ந்து கர்த்தரை துதிக்கிற அனுபவம் இருக்கா? அதை தான் ஆண்டவர் விரும்புறார். அந்த அனுபவம் தான் வேணும் சபையில. சபையில் இருக்கிற ஜனங்களுக்கும் நடத்துகிற போதகருக்கும் அந்த குழுவில் இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு மனம் உண்டாகி கர்த்தரை துதிக்கிறத தேவன் விரும்புறார். அங்கே தேவனுடைய கிரியை எப்படி இருக்கும்னா பயங்கரமா இருக்கும், பெரியதா இருக்கும். தேவன் அங்க பலமான காரியங்களை அவர் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்க முடியும். சரி, இன்னும் வேதத்துல வாசிப்போம்னா ஸ்தோத்திரம் 23ஆம் அதிகாரம் 1 நாளாகமத்தில் 23 30வது வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து ஓய்வு நாட்களிலும் அமாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தப்படுகிற சகல வேளைகளிலும் போட்டிருக்கு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்களேன். கர்த்தரை துதிக்கிற அனுபவம் எப்படி வச்சிருக்கிறோம்? என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய ஜீவியத்தில் நான் கர்த்தரை துதிப்பதற்குன்னு நான் என்ன ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கேன்? சற்று கொஞ்சம் சிந்திங்க. நீங்க நம்முடைய தேவன் அவர் சத்திய பரனாய் இருக்கிறார். அவரை துதிக்கிற அனுபவம் உள்ள ஒரு ஒழுங்கு நம்ம வாழ்க்கையில இருக்கா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நாள்தோறும் காலையிலையும் மாலையிலையும் கர்த்தரை போற்றி துதித்துன்னு போட்டிருக்கு. நம்ம எப்படி கர்த்தரை துதிக்கிறோம் யோசிங்க. அப்ப நான் சொல்ல வர காரியத்தை நீங்க அப்ப காலையிலையும் மாலையில மட்டும்தான் துதிக்கணுமான்னா அப்படி இல்லை. 24 மணி நேரமும் கர்த்தரை என்ன செய்யலாம்? துதித்து கொண்டே இருக்கலாம். 24 மணி நேரமும் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை என்ன செய்யலாம்? செலுத்திக் கொண்டே இருக்கலாம். ஆனா ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு காலையிலையும் மாலையிலையும் கம்பல்சரி கர்த்தரை துதிக்கிற அனுபவம் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தப்படணுமே, அதை ஒழுங்கு செய்யப்படணுமே. அப்படிப்பட்ட ஒரு முறைக்குள்ள, அப்படிப்பட்ட ஒழுங்குக்குள்ள நம்ம கொண்டு வருவோம்னு சொன்னா இந்த வசனத்தின்படி என் ஜீவியமோ அந்த கோட்பாடுக்குள் நான் இருக்கிறேன் என்பதை நாம் உறுதிப்படுத்த முடியும். அப்படி காலையிலையும் மாலையிலையும் கர்த்தரை துதிக்கிற அனுபவத்தை, சத்தியத்தின் தேவனை துதிக்கிற அனுபவத்தில் இருந்தோம்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில வருகிற சில காரியங்களை மேற்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில வருகிற சில பிரச்சனைகளை நாம அந்த துதியின் நேரத்தில் உடைக்கலாம், ஜெயிக்கலாம். கர்த்தர் அவைகளில் நமக்கு என்னத்தை கொடுப்பாரு? பெரிய வெற்றியை கொடுப்பாரு. ஏன்னா அவரை துதிக்கிற ஜனங்களுக்கு மத்தியில அவர் பலமாய் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் யோசபாத் ராஜாவுடைய அந்த யுத்தத்துல பார்க்க முடியுது. வேற யாரையும் கொண்டு போய் நிறுத்தல, கர்த்தரை துதித்து பாடக்கூடிய ஜனங்களை தான் கொண்டு போய் நிறுத்தினார். புதிய ஏற்பாட்டுல வாசித்து பார்த்தீங்கன்னா பவுலும் சீலாவும் பயங்கரமான அடி காயங்களோட கட்டப்பட்ட நிலைமையில கர்த்தரை என்ன செய்தார்கள்னா துதித்து பாடினார்கள், துதித்து பாடினார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல நம்ம வரணும்னு கர்த்தர் விரும்புறார். என்னதான் நிலைமை வந்தாலும் கர்த்தரை துதிக்கிற விஷயத்துல நம்ம எப்படி இருக்கணும்னா உதாரத்துவம் உள்ளவர்களா இருக்கணும். பலன் இல்லாம போனாலும் நான் கர்த்தரை என்ன செய்வேன்? துதிப்பேன். ஆமே. ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம மைண்டு கிளியரா இருந்தா மட்டும்தான் துதிக்கிறோம். நமக்குள்ள பல பிரச்சனை இருந்துச்சுன்னா தேவனை துதிக்கிற அனுபவத்தை ரிஜெக்டட் பண்ணிடுறோம், வேண்டாம். வேதனை நமக்கு தான், இழப்பு நமக்கு தான், தவிர ஆண்டவருக்கு கிடையாது. ஆண்டவருக்கு கிடையாது. ஆண்டவருக்கு நம்ம கொண்டு நம்ம துதிக்காதனால அப்படி நாம அது வந்து ஏதாவது இழிவுபடுத்தப்படுதான்னா இல்ல. நாம் துதிக்கிற நேரத்தை நாம் அசட்டை பண்றோம். நம்முடைய ஜெயத்தை நாம் அசட்டை பண்றோம். நமக்குள் அவர் கிரியை செய்ய வரக்கூடிய நேரத்தை நாம ஒதுக்குறோம். அதுதான் உண்மை. கட்டப்பட்ட நிலைமையில எப்படி துதிச்சிருப்பாங்க யோசிங்களேன். கட்டப்பட்ட நிலைமையில, அதுக்கு முன்னால அடி, வேதனை, அவச்சொற்கள், பரிகாசம், நிந்தை, மனதளவிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சரீரத்தின் அளவிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இரண்டு பேரும் கட்டப்பட்ட நிலைமையில கர்த்தரை புகழ்ந்து பாடுறாங்க. அதுவும் இருக்கிற இடம் எந்த இடம்? சிறைச்சாலை. இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்தாலும் கர்த்தரை துதிக்க மாட்டேங்கிறோம், சபையில வந்தாலும் கர்த்தரை வாயை திறந்து என்ன செய்ய மாட்டேங்கிறோம். நான் இவ்வளவுதான் துதிப்பேன், இதுக்கு மேலாம் துதிக்க முடியாது, எனக்கு ஒரு ஷெட்யூல் வச்சிருக்கிறேன், நான் இவ்வளவுதான் என் வாயை திறக்க முடியும், இதுக்கு மேல திறக்க முடியாது. எப்படி கர்த்தரை துதிக்கிற அனுபவத்துல நம்ம என்ன ஒரு உதாரத்துவமா இருக்கிறோம், நம்ம என்ன முன் உதாரணமா இருக்கிறோம். நாம இருக்கிறத வச்சுதான் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களும் பரவாயில்ல, இந்த அண்ணனும் இந்த அக்காவும் இப்படிதான் துதிக்கிறாங்க, நம்மளும் இப்படிதான் துதிக்கணும், இப்படிதான் துதிக்கணும். தேவனை துதிக்கிற விஷயத்துல நாம முன்னுதாரணமா இருக்கணும், நாம் அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். துதிக்கணும் அப்படின்னாலே நமக்குள்ள என்ன வந்துடணும்? உற்சாகம் வந்துடணும், பலன் வந்துடணும். ஆமே, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இங்கே சொல்லப்பட்டு காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி என்ன செய்தார்கள்? துதித்தார்கள். அந்த அனுபவத்தை நம்ம வாழ்க்கையில செய்வோம். அந்த அனுபவத்துக்குள்ள நாம வருவோம். அந்த அனுபவத்துக்குள்ள நாம ஆண்டவருக்குள்ள நம்ம கிட்டி சேர பழகுவோம். அதை ஆண்டவர் விரும்புறார். சத்தியத்தின்படி நம்ம துதிக்கிறதுக்கு சில ஷெட்யூல் நம்ம வாழ்க்கையில வைப்போம், சில ஒழுங்குமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில வைப்போம். வேற எல்லாத்துக்கும் ஒழுங்குமுறை வைக்கிறோம். ஆமா தானே? காலையில சமைக்கணும்னா ஒரு நேரத்தை வைக்கிறோம்ல, இத்தனை மணிக்கு நான் சமைக்கணும் அப்படின்னு அதுக்கு கரெக்டா அந்த நேரத்துல போய் நம்ம நிக்கிறோம். ஏன் ஆண்டவரை துதிக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை நாம வைக்க கூடாது? அவர் தானே ஃபர்ஸ்ட், முதல் பிரியாரிட்டி யாருக்குன்னா கர்த்தருக்கு தான். ஒவ்வொரு நாளையும் கிருபையா ஈவா கொடுக்கிறவருக்கு ஏன் ஒரு 10 நிமிஷத்துல இருந்து நம்ம தொடங்க கூடாது? ஒரு 10 நிமிஷம் நான் துதிப்பேன் காலையில, ஒரு 10 நிமிஷம் ஆண்டவரை துதிக்கிற அனுபவத்துக்குள்ள என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன். 10 நிமிஷம் ஆண்டவரை முழு இருதயத்தோட அவருடைய சமூகத்தில் வருவது, ஆண்டவரே எனக்கு ஜீவனை தந்த தேவனே, எனக்கு உயிரை தந்த தேவனே, எனக்கு நல்ல பலத்தை தந்த தேவனே, காலையில உம்முடைய சமூகத்துல வருவதற்கு எனக்கு தந்த நல்ல இந்த அனுபவத்துக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் கர்த்தரை துதிங்களேன். மாலையில நம்ம இரவுல தூங்குறதுக்கு முன்னால ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் எனக்கு செய்த நன்மைகள் எத்தனை எத்தனை நன்மைகளை எனக்கு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விசை ஆண்டவருக்கு நல்லா துதித்து நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி சத்தியத்தின்படி அவருடைய வார்த்தைகளை அறிக்கையிட்டு கர்த்தரை துதித்து அவரை மகிமைப்படுத்தக்கூடிய அனுபவத்தை கொண்டு வருவோமே. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கூட்டுவோம். 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம், 25 நிமிஷம், அரை மணி நேரம், ஆமா 35 நிமிஷம், 40 நிமிஷம், 50 நிமிஷம், 1 மணி நேரம்.
இப்படி நம்ம கூட்ட ஆரம்பிக்கிறோம்னா உண்மையா சொல்ல முடியும், எல்லை எல்லா ஒரு சந்தோஷம் உள்ளத்துக்குள்ள நிரம்பி இருக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கர்த்தரை துதிக்கிறதுனால சந்தோஷம் வருமா வராதா? சந்தோஷம் வருமா வராதா? கட்டாயம் வரும். உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை, நாம விரும்புகிற மனுஷன், நாம விரும்புகிற மனுஷங்க நம்மிடத்துல வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குல்ல? நம்மளை வந்து பார்க்க வந்துட்டாங்கன்னா எவ்வளவு சந்தோஷம் இருக்குல்ல? அதை விடவா நம்முடைய தேவனுடைய அனுபவம் சாதாரணமா இருக்கும்? பல மடங்கு சந்தோஷமா இருக்கும். நாம் துதிக்கும் போது அவர் நம் நடுவிலே வருகிறார். நாம துதிக்கும் போது அங்கே ஆண்டவர் வந்து அமருகிறார். நம்ம துதிக்கும் போது அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அவர் வந்தாலே போதும். அதான் பக்தன் பாடியிருக்கார், நீங்க வந்தாலே போதும் சந்தோஷம்தான். நீங்க வரணும், நாம அவர் வர வைக்கணும். அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம இருக்கிறோமா? நாம மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அது இல்லையே இது இல்லையே அப்படி நம்ம இருக்கிறதுக்கு நாம் துதிக்க பழகிட்டோம்னா அவர் அந்த இடத்துல வருவாரு. ஒண்ணுமில்லாத இடத்துல அவர் வருவார். ஆனால் அந்த இடம் ஒரு ஸ்பெஷலா மாறும், ஸ்பெஷலா மாறும். சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வதிகாரியாகிய கர்த்தர் நம்ம இடத்துல வருவதற்கு நாம என்ன செய்யணும்னா அவரை துதிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். அவரை துதிக்கிற அனுபவம் இருக்குன்னா அவர் நம்ம நடுவிலே வருவார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். 2 நாளாகம புஸ்தகம் 29:30 வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகம 29:30 வாசிக்கிறோம். எசேக்கியா ராஜாவும் பிரபுக்களும் லேவியரை நோக்கி ஞான திருஷ்டிக்காரனாகிய ஆசாப்பும் பாடின வார்த்தைகளினால் கர்த்தரை துதியுங்கள் என்றார்கள். அப்பொழுது எப்படி மகிழ்ச்சியோடு துதி செய்து தலைகுனிந்து என்ன செய்தார்கள்னா பணிந்து கொண்டார்கள். கர்த்தரை துதிக்கும் போது எப்படி துதிக்கணும்னா, ஒரு விதமா இருந்துச்சுன்னா ஆராதனை நடத்துறவங்களுக்கே எப்படி இருக்கும்னா, அப்படியே எண்ணெய் சட்டிகளை கொண்டு போய் கையை விட்டுட்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்படி எங்களுக்கு இருக்கும். எங்களுக்கே அப்படி இருக்கும்னா கர்த்தருக்கு எப்படி இருக்கும்? அவரை துதிக்கிற இடத்துல எப்படி இருக்கணும்னா சந்தோஷத்தின் வெளிப்பாடு முகத்துல தெரியணும். ஹல்லேலூயா. இங்க சொல்லப்பட்டிருக்கு, ஞான திருஷ்டிக்காரனாகிய ஆசாப்பு பாடின வார்த்தைகளால் கர்த்தரை துதியுங்கள் என்றார்கள். அப்பொழுது மகிழ்ச்சியோடு துதி செய்து தலை குனிந்து என்ன செய்தார்கள்? பணிந்து கொண்டார்கள். தேவனை துதிக்கிற விஷயத்துல நமக்கு இருக்க வேண்டியது என்னன்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சியோட துதிக்கணும். அதனால தான் பக்தர்கள் பாடியிருக்காங்க, மகிழ்ச்சியோடு மனமகிழ்ந்து, ஆமே, மகிழ்ச்சியோடே அவர் சந்நிதி முன்னே ஆனந்த சத்தத்தோடே ஆராதனை. அப்படிலாம் ஏன் பாடியிருக்கிறாங்கன்னா, ஆண்டவர் எதை விரும்புறாரு? இந்த மகிழ்ச்சியை விரும்புறார். ஏன் மகிழ்ச்சி வருது? எதனால வருதுன்னா, நான் யாரை பாடுறேன், யாரை துதிக்கிறேன், ஆண்டவரை துதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ள இருந்து வெளிப்படணும். ஆமே, அல்லேலூயா. ஆமா, மகிழ்ச்சியோடு அவரை துதிச்சு தலை குனிந்து என்ன செய்யணும்னா பணிந்து கொள்ளணும். நான் அவருக்கு முன்னால வந்திருக்கிறேன், அவர் தான் எல்லாற்றையும் ஆளுகை செய்கிறவர் அப்படிங்கிற ஒரு தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? உண்டாகணும். கடைசியாக ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். எஸ்றா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, எஸ்றா 3:11,
கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம்
கர்த்தர் நல்லவர், அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்டது நிமித்தமாம் மகா கம்பீரம் என்ன செஞ்சு?
மகா கம்பீரமாய்
நம்ம துதிக்கிற இடத்துல என்ன உண்டாகணும்? மகா கம்பீரம் உண்டாகணும். தேவனை துதிக்கிற இடத்துல என்ன உண்டாகணும்? மகா கம்பீரம் உண்டாகணும். ஒருத்தர் துதிக்க ஆரம்பிச்சுட்டா அந்த ஸ்பிரிட்டு என்ன செய்யணும்னா அப்படியே ஸ்பிரிட் என்ன செய்யணும்னா அப்படியே டெவலப் ஆகணும். அந்த ஸ்பிரிட் என்ன செய்யணும்னா ஒவ்வொருத்தரையும் என்ன செய்யணும்னா நிரப்பணும். அந்த வாஞ்சையோட கர்த்தரை துதிக்க வரணும். இன்னைக்கு நான் கர்த்தரை துதிக்க போறேன், கர்த்தரை மகிமைப்படுத்த போறேன், எனக்குள்ள இருக்கிற ஆவியின் நிறைவு, தேவனை துதிக்கிற அனுபவம் என்ன செய்யணும்னா என் பக்கத்துல இருக்கிற அக்காவை, எனக்கு முன்னால இருக்கிறவங்களை, எனக்கு பின்னால இருக்கிறவங்களை, எனது இடது பக்கத்துல இருக்கிறவங்களை அது என்ன செய்யணும்னா நிரப்பணும். நாங்கள் எல்லாரும் மகா கம்பீரத்தோடு கர்த்தரை என்ன செய்யணும்னா துதிக்கணும். அந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? அந்த அனுபவம் வந்துருச்சுனாலே சபை என்ன செய்யுதுன்னா வளர ஆரம்பிச்சிட்டு, சபை வளர ஆரம்பிச்சிட்டு. ஹல்லேலூயா. அதனால தான் நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா எரிகோ கோட்டைக்கு முன்னால ஜனங்களை நிறுத்திட்டு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு முறை, 7வது நாள் 7 முறை துதிக்கும் போது எப்படி துதிங்க? மகா கம்பீரத்தோட கர்த்தரை துதிக்க சொன்னாரு. கர்த்தரை மகா கம்பீரத்தோட துதிச்ச உடனே எவ்வளவு பிளான் பண்ணி கட்டியிருந்த கோட்டை என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு சொல்லுங்களேன்? என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு? நொறுங்க ஆரம்பிச்சிச்சு, இடிந்து நொறுங்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க சொன்னாங்க, இவ்வளோ பெரிய கோட்டையை கட்டியிருக்கிறோம், இதை தாண்டி எப்படி இவங்களால போக முடியும்னு நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். என்ன பாடத்தை? ஜனங்கள் ஒருமனப்பட்டு மகா கம்பீரத்தோட துதிக்கும் போது எவ்வளவு பெரிய கோட்டையும் எவ்வளவு பெரிய மதில் சுவரும் இடிந்து நொறுக்கப்படுங்கிறத கர்த்தர் அங்க கற்றுக் கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிறவங்க வாழ்க்கையில மகா கம்பீரமாய் கர்த்தரை துதிக்கிற அனுபவம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னா, ஆமென், எப்பேற்பட்ட எரிகோ கோட்டையும் உங்களுக்கு முன்னால இடித்து நொறுக்கப்படும், உங்களுக்கு முன்னால வழி திறக்கப்படும், உங்களுக்கு முன்னால இருக்கிற தடைகள் மாறும். உங்களுக்குள்ள எனக்குள்ள அந்த வலிமையை கொடுத்திருக்கிறாரு, அந்த வாஞ்சையை கொடுத்திருக்கிறாரு. துதிக்க ஆரம்பிச்சுட்டா கோட்டைகளை கர்த்தர் தகர்க்கும்படி வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் அதைத்தான் விரும்புறார். நீங்க அதை செய்யாம இருக்கிறதுனால தான் உங்களுக்கு முன்னால இருக்கிற கோட்டை இன்னும் தகர்க்கப்படலை.
உங்களுக்கு முன்னாலே இருக்கிற கோட்டை தகர்க்கப்படணும்னா ஒரு மனதோடு மகா கம்பீரத்தோட, கம்பீரத்தோட, நான் இன்னாருட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது உண்டாகிற கம்பீரத்தை போல துதிக்கிற விஷயத்துல எனக்கு என்ன உண்டாகணும்னா, நான் கர்த்தரை துதிக்கிறேன், ரட்சணிய கன்மலையை துதிக்கிறேன், மீட்பரை துதிக்கிறேன், வல்லவரை துதிக்கிறேன், மகா பெரிய தேவனை துதிக்கிறேன், அவர் ஒருவரே ரட்சகர் அப்படிங்கிறத மனப்பூர்வமா உள்ளத்துல ஆணித்தரமா உறுதியோட கர்த்தரை மகா கம்பீரத்தோட துதிப்பண்ணா கோட்டைகளை கர்த்தர் தகர்த்து போடுவா. எதிரியினுடைய சதிகளை கர்த்தர் உடைத்தெறிவா. அற்புதம் தானா நடக்கும். நாம போய் அற்புதத்தை என்ன செய்ய வேண்டாம், தேட வேண்டாம். நமக்கான அற்புதம் நம் முன்னே என்ன செய்யணும்னா நடத்தி காட்டுவார். கண்ணை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர். சத்தியத்தை ஸ்தோத்திரம் எந்த அளவுக்கு நாம விசுவாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயத்திலே போட்டிருக்கிற வசனத்தை, வார்த்தையை சற்று சிந்திங்க. சத்தியத்தின்படி நான் துதிக்கிற அனுபவத்தை, சத்தியத்தை துதியுங்கள் என்ற இந்த வார்த்தையை நான் எந்த அளவுக்கு இருதயத்தில் நான் உணர்ந்திருக்கிறேன். ஒரு விஷயம் கூட வாயை திறந்து உங்களோடு பேசின வார்த்தையை, நீங்கள் உங்கள் இருதயத்தில் உணர்த்தப்பட்ட வார்த்தையை ரெண்டொரு வார்த்தை வாயை திறந்து சொல்லுங்க. ஆண்டவரே, சத்தியத்தை நான் துதிக்கிற அனுபவத்துக்குள் நான் வருகிறேன். சத்திய பரனாகிய உம்மை என் வாழ்க்கையில் ஆமென் துதிப்பதற்கு காலையிலையும் மாலையிலையும் ஒரு ஷெட்யூல், ஒரு ஒழுங்கு என் வாழ்க்கையில கொண்டு வர போறேன். அது மாத்திரமல்ல, என் வாழ்க்கையில மகிழ்ச்சியோடு துதிக்கிற அனுபவத்துக்குள்ள நான் வருகிறேன். மகிழ்ச்சியோடு துதிப்பேன். நான் துதிச்சாலே மகிழ்ச்சி இல்லாம நான் துதிக்க மாட்டேன், மகிழ்ச்சியோட தான் துதிப்பேன். மகிழ்ச்சி இல்லாம துதிக்கிற அனுபவம் எனக்கு வேண்டாம். ஆனா அதை நான் ஒதுக்க கூடாது, ஒதுக்கவே கூடாது. எப்படியாவது ஆமென் நம்முடைய சமூகத்துல நீங்க செய்த நன்மைகள் எல்லாம் நினைச்சு பார்த்து, இவ்வளோ நன்மைகளை செய்த ஆண்டவர் என் மேல எவ்வளவு தயபரரா இருக்கிறாருன்னு நான் அப்படி துதிக்கிற அனுபவத்துக்குள்ள வருவேன். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆமென், மகா கம்பீரத்தோட, மகா கம்பீரத்தோட கர்த்தரை துதிக்கிற அனுபவத்துக்குள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன். வாயை திறந்து ஒரு விஷயம் கூட மௌனமா இருந்த நாட்கள் போதும். ஆமென். தனிப்பட்ட ரீதியில ரொம்ப சோர்ந்து போன அனுபவங்கள் போதும். நான் அப்படி இருக்க போறதில்லை. மகா கம்பீரத்தோட நான் துதிப்பேன்னு சொல்லி ஒரு விஷயம் வாயை திறந்து எல்லாரும் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. சத்தியத்தின்படி நான் துதிப்பேன். சத்தியத்தையே நான் துதிக்கிற அனுபவத்துல இனி நான் வளர என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். எஸ், இந்த அனுபவம் எனக்கு வேணும், எனக்கு என்னுடைய வாழ்க்கையில வேணும், என் குடும்பத்துல வேணும், எங்க சபையில எல்லாருக்கும் வேணும். நாங்கள் இனி இப்படி இருக்க கூடாது. நாங்கள் மகா கம்பீரத்தோட துதிக்கிற அனுபவம் எங்களுக்கு வேணும். மகிழ்ச்சியோட துதிக்கிற அனுபவம் வேணும். துதிக்கிறதுல நாங்க எக்ஸ்பர்ட்டா மாறணும். ஆமே, தேர்ச்சி அடைந்தவர்களை நாங்க மாறணும். அந்த அனுபவம் எங்களுக்கு வேணும். நாங்க விரும்புறோம். கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. போதிக்கிற தேவன் எங்களுக்கு அந்த அனுபவத்தை தாங்க.
ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுக்கு இந்த அனுபவத்தை தாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க. துதிக்கிற அனுபவமே எங்களுக்கு பிரதானம், துதிக்கிற அனுபவமே எங்களுக்கு வேண்டும் சொல்லி உம்முடைய வசனத்தை விசுவாசித்து ஆண்டவர் இருதயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அதற்குரிய பலனை கர்த்தர் தாரும். துதிக்கிற ஜனங்கள் நிச்சயமாக விடுதலையை பார்ப்பார்கள். துதிக்கிற ஜனங்கள் நிச்சயமாக அற்புதங்களை பார்ப்பார்கள். துதிக்கிற ஜனங்கள் நிச்சயமாக கட்டுகளை உடைப்பார்கள். துதிக்கிற ஜனங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை கண்கூடாக தரிசிப்பார்கள். அந்த அனுபவத்தை கர்த்தர் தாரும். ஆண்டவரே, அதற்கு நேர் எதிராக கிரியை செய்ய நினைக்கிற சத்துருவையும் வஞ்சகத்தையும் பொல்லாங்கையும் ஆமென் மாய மாலத்தையும் ஆண்டவரே மனசாட்சியில சில சோர்வை கொண்டு வருகிற கிரியைகளையும் உம்முடைய நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் மேற்கொள்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எங்களோடு பேசின வார்த்தைக்கு நாங்கள் மாதிரியாய் வாழ அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யுங்க. சகல துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.